ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று பிஸ்தா பாப்பாவும் அவங்க அம்மா வந்திருந்தாங்க. என்னுடைய மகள் யார் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கங்கா வந்து அவங்க லைவ்ல கூட சொல்லியிருந்தாங்க, என் மகன் வந்தோடனே அவங்களோட நிறைய வீடியோஸ்லாம் கொடுப்பேன் அப்படின்ட்டு. ஸோ அவங்க சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு, ஓகே கொஞ்சம் பெரிய பொண்ணாட்டம் வருவாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா குட்டி ஏஜில் பாப்பாவை காப்ப காட்டவே இல்லை. இப்போது இந்த வீடியோவில் அவங்க ஒரே விஷயம் சொன்னது என்னென்னா, இது காவேரி வீட்டிலேருந்து கிளம்பும்போது கொடைக்கானல் கிளம்புறேன்னு சொல்கிறாங்களே, அப்போ எடுத்த காஸ்டியூம் ரைட்டாக? கங்காவோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் நான் யார் அப்படிங்கும்போது அம்மா கங்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பா யாருங்கும்போது குமரன் பற்றி அந்த பாப்பாவுக்கு தெரியல. ஏன்னா அது அந்த ஃபஸ்ட்டு சீன், அதனால் தெரியல அப்படிங்கிறாங்க. இப்போ கொடைக்கானல் அந்த பக்கம் சைடு இருக்கிற ட்ராக்கை காட்டுவாங்களா காட்ட மாட்டாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் மட்டும் இம்பார்ட்டன்ட் பண்ணி பாப்பா கிட்ட ஃபோன் உரையாடல் இல்லை, பாப்பா இங்கே வரும்போது அவர் அங்கே டெய்லரிங் ஒர்க்கில் பிஸியாக இருக்கார், இது மாதிரியே சொல்லியே கொண்டுட்டு போயிடுவாங்களா, இல்லை அங்கே ஃபேமிலியாக அவங்களோட சீன்ஸ் எல்லாம் காட்டுவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. அதில் பாப்பா அவங்களோட ஸ்டோரியில் கம்ருதீனோட, அதாவது அப்பா மகளா கம்ருதீனோட இருக்கிற எடிட் ஏஐ வீடியோலாம் இருக்குல்ல, பிக்சர்ஸ், அந்த மாதிரி எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இவங்க ஷேர் பண்ணுறாங்க. பட் பாப்பாவே இன்ஸ்டா ஐடி ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, பேரண்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இவ்வளோ தூரம் தெரியுமான்னு தெரில. இப்போ குமரன் வந்து ரீப்ளேஸ் ஆவாங்களா இல்லையாங்கிறது தெரியாதனால போடுறாங்க. என்கிட்ட சிலர் கேட்டிருந்தாங்க, பாப்பா போடுறதுனால கம்ருதீன் என்ட்ரி இருக்கா அப்படின்ட்டு. அது எனக்கு not sure. அவங்களும் ஒரு ஆர்வத்தில் இப்போ நம்மளுடைய தாருவே வந்து முன்னாடி குமரன் கூட இருந்த அந்த சீன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸ்டில் அவங்களும் தாருமே கம்ருதீனோட, கம்ருதீன் தான் குமரனாக இருக்க அந்த அப்டேட்ஸ்லாம் அவங்களும் இன்னும் ஷேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறாங்களா இல்லை கம்ருதீனே வராங்களா? ஏன்னா தொடர்ந்து கமெண்ட்ஸில் இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அதான் என்னுடைய க கேள்வி என்னென்னா, கொடைக்கானலில் போய் ஷூட் எடுத்து காட்சிகள் காட்டுறாங்களா, இல்லை இவங்க ஒரு அதான் சொல்கிறாங்களா ஒரு பத்து நாளில் வந்துடுவோம், ஒரு வாரத்தில் வந்துடுவோம், ஒரு ஒரு லீவுக்கு இங்கே வர மாதிரி அப்படி மட்டும் காட்டுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஹானஸ்ட்டாக எனக்கு தோணுன ஒரு ஒப்பீனியன் சொல்லணும் அப்படின்னா, குட்டி பாப்பா இங்கேயே இருந்திருக்கலான்னு தோணுச்சு. இங்கே இருந்திருக்கலாம். அவங்க கம்ருதீனோ குமரனோ அந்த கேரக்டரை கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்க அப்படி பண்ணுறாங்க. இது நமக்கு டீட்டெயிலாக பார்க்கும்போது தெரியும். பட் பாப்பா இங்கே இருக்கிற மாதிரி அவங்க அப்பா வேணால் கொடைக்கானல் இருக்க மாதிரி கூட காட்டியிருக்கலாம். ஏன்னா பாப்பா காவேரியோட சீன் வந்து செம வைபாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த பாப்பா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அந்த ஃபஸ்ட்டு சாங்லேயே பார்த்திங்கன்னா டான்ஸ்லேருந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுகிறதுலேருந்து ரொம்ப துரு துருன்னு இருந்துச்சு. காவேரியுடைய மகள், அதாவது காவேரி குட்டி காவேரி கூட கொஞ்சம் ஒரு ஏக்கம் இருக்க மாதிரி இருந்தது. இந்த பாப்பா கிட்ட அந்த ஏக்கமே இல்லை. ஏன்னா நிறையா பேர்த்து கூட, இது நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், நிறையா பேர்த்து கூட ஒரு குழந்தை வளரும்போது அது ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நிறையா பேர்த்து கூட பேசும்போது கொஞ்சம் ஒரு ஃப ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சு பேசுகிற குழந்தை கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதனாலேயே நான் பிரணவுக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பேன், நிறைய பேர்த்து கூட அவன் பழகணும் பேசணுன்ட்டு. அப்போ நிறைய வார்த்தைகளும் நிறைய ஹாப்பினஸும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அது நான் நினச்ச ஒரு விஷயம். அதனால் எனக்கு காவேரி கூட குட்டி பாப்பா இருக்க மாதிரியான சீன்ஸ்லாம் எதிர்பார்க்குறேன் நிறையா. அதுக்கு இங்கே இப்போ ஷிஃப்ட் ஆகுறாங்களே காஞ்சிபுரம், அதனால் இந்த பெரிய ஸ்கூலில் நீயும் படிக்க வரியா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து இந்த குழந்தையும் இங்கேயே சேர்த்திடலாமே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். எனிவேஸ், கங்கா கூட வேண்டாம், எங்களுக்கு பாப்பா விட்டிங்கன்னா போதும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா காவேரியோட இங்கே உரையாடலுக்கு அந்த குட்டி பாப்பா இருந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு. இந்த மாதிரி என்னுடைய ஒப்பீனியனையும் அங்கங்கே நான் செலுத்துகிறேன். இது ட்ராக் பற்றி என்னுடைய கெஸ் இல்லை. இப்போ நீங்களாம் கமெண்ட்ஸில் சொல்வீங்களா, அப்போ நான் வீடியோவில் தானே சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதான். எனிவேஸ் என்னுடைய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கொடைக்கானல் சீன்ஸ் காட்டுவாங்களா இல்லை குமரன் கொடைக்கானலில் இருக்காங்கன்னு இவங்க அப்பப்போ வருவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அதே சமயம் நிவினும் யமுனாவும் பார்த்திங்கன்னா பக்கத்து ஊர் தானே, அடிக்கடி வர மாதிரி இருக்கும். யமுனா வந்து அவங்க ஒரு சப் கலெக்டராக அது மாதிரி ஒர்க்கெல்லாம் காட்டுவாங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ யமுனாவுடைய ட்ராக்கும் கங்காவுடைய ட்ராக்கும் அந்தந்த லொக்கேஷனில் காட்டுவாங்களாங்கிறது ஒரு சின்ன கொஷின் மார்க் தான். இங்கே வந்துட்டு போகிறதோட வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறதும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் மகாநதி அப்படிங்கிறது விக்காவின் கதை மட்டும் இல்லை, சகோதரிகளின் கதை. ஸோ எல்லாத்துடைய லொக்கேஷன்லேயும் காட்டுறது இன்னும் சிறப்பாக இருக்குது. என்னுடைய இது நம்ம வேணால் விக்கா ஸ்பெஷலாக எடுக்கலாம், பட் எல்லா இடத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஸ்டேடியம் கடைசியாக உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொல்லட்டுமா? கோல்டா லக்ஷ்மி? ஆமாம்.